பைந்தமிழ், பொங்குதமிழ், மண்ணுதமிழ், மாத்தமிழ், முத்தமிழ், அமுதத்தமிழ், அழகு தமிழ், இசைத்தமிழ், இளந்தமிழ், இன்பத்தமிழ், உயர்தமிழ், ஒண்டமிழ், எழில்தமிழ், கருந்தமிழ், கண்ணல் தமிழ், செந்தமிழ், தண்டமிழ், தனித்தமிழ், தீந்தமிழ், தேன்தமிழ், தென்தமிழ் என்று பல இலக்கண இலக்கிய சிறப்புகள் இந்த எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு தமிழ் மொழிக்கு உண்டென்று சொன்னால் அந்த தமிழ் மொழியின் பெயரிலே இந்த நாட்டிற்கு தமிழ்நாடு என்ற பெயரை சூட்டிய பெருமை நமது அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை சாருமே. அப்படிப்பட்ட ஒரு தலைவன் உருவாக்கிய இயக்கத்தை இன்றைக்கு கபட நாடகம் ஆடக்கூடிய ஒரு வேடதாரிகளுடைய கையிலே இந்த திமுக இன்றைக்கு இருந்து கொண்ட ஒரு அடிப்படையில் தான் இன்றைக்கு நாட்டு மக்கள் சீரழிவு பாதை சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எந்த கபட நாடகம் இல்லாத, எந்த வேட அரசியல் வேடம் தெரியாத ஒரு நல்ல தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த தலைவர் அண்ணன் டிடிவி அவர்களுடைய கரத்தை நீங்கள் வலுப்படுத்தவில்லை என்று சொன்னால் மீண்டும் இந்த நாட்டை எந்த அம்பனா எந்த கொம்பனாலும் காப்பாற்ற முடியாது. நீங்கள் பாருங்கள், 7 ஆண்டு காலத்தில் நீங்கள் தட்டி பாருங்கள், அவரிடத்தில் ஏதாவது ஒரு தவறை கண்டுபிடிக்க முடியுமா? சும்மா பொய்யும் புரட்டையும் சொன்னா கூட அதையும் மீறி உங்களிடத்திலே வீறு கொண்டு எழுந்து தமிழ்நாடு பூரா சுற்றி வந்து கொண்டிருக்கிறார். இதை போல எத்தனையோ சிறப்புகளை சொல்லலாம். ஆகவே வருங்காலத்திலே இந்த நாட்டு மக்கள் நமது இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல வலிமையான தலைவர் அண்ணன் டிடிவி அவர்கள் தான் என்பதை இந்த அறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள் பொதுக்கூட்டத்துடைய சபதமாக ஏற்று வரும் காலம் நம் காலம் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.